திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. பதின்திசை காவல்களுக்கு மலர்களை வைத்து வணங்குதல். ஓம் இந்திரனே எழுந்தருள்க, ஓம் அக்கினி எழுந்தருள்க, ஓம் கூற்றுவன் எழுந்தருள்க, ஓம் நிருதி எழுந்தருள்க, ஓம் வருணன் எழுந்தருள்க, ஓம் வாயு எழுந்தருள்க, ஓம் குபேரன் எழுந்தருள்க, ஓம் ஈசானன் எழுந்தருள்க, ஓம் நான்முகன் எழுந்தருள்க, ஓம் திருமால் எழுந்தருள்க, எழுந்தருள்க அருள் புரிக. உருவளர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடு வெள்ளை விடமேல் முருகலர் கொண்டை திங்கள் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த கதனால் திருமகள் கலைய தூர்தி சயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல கவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஓம் ஆதாரசக்தி போற்றி, ஓம் ஆமிருக்கை போற்றி, ஓம் அரவிற்கை போற்றி, ஓம் சிம்மிருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமர இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல இறைவனை செம்பொருட் சிவத்தை நெருப்பை இடமாக் கொண்டு ஒரு தமிழ் மந்திர பாடலை சொல்லி மலர் தூவி எழுந்தருளை செய்து முத்திரைகளை காட்டி வணங்குதல். நீரணி பவளக்குன்றமே, நீரணி பவளக்குன்றமே, நின்ற நெற்றிக் கண் உடையது ஓர் நெருப்பே, வேரணி புவன போகமே, யோக வெள்ளமே, மேருவில் வீரா, ஆரணி சடையம் அற்புத கூத்தா, அம்பொன்செய் அம்பலத்து அரசே, ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனே அங்கிசையுமாறு இசையே. எழுந்தருள்க, இருந்தருள்க, நேர்நின்றருள்க, இடையெடு தவித்தருள்க, முப்பேரொலி கேட்டருள்க, எண்டிசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி துருவை குறி கண்டருள்க, மீன் குறி கண்டருள்க, மூவிலை சூலக்குறி கண்டருள்க, தாமரை குறி கண்டருள்க, பசுவின் பால்மணி குறி கண்டருள்க. அருட்கரில் சோதி அமைத்தோன் போற்றி, திருத்தகு மதியில் செம்மை வைத்தோன் போற்றி, திண்டிரல் தீயில் செம்மை செய்தோன் போற்றி, சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயமைந்தனோடு எண்வகையாய் புணர்ந்து நின்றான் உலகு ஏழு திசை பத்து என தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே
வெள்ளையில் அணிந்தோன் காண்க.
காண புலி உரி அரையோன் காண்க. நீண்டோன் காண்க. நினைதோறும் நினைதோறும்
ஆற்றேன் காண்க. அந்தோ கெடுவே.
இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. இன்னதொரவ்வையின் அறிந்தோன் காண்க. பரமல் பழையோன் காண்க. பிரமன் காணா பெரியோன் காண்க. அற்புதன் காண்க. அநேகன் காண்க. சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க. சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க. பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க. அணுதரு தன்மையில் ஐயோன் காண்க. இணை பெரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அலியலும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருணனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவனென யான் கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி குரல் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. திருமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு திருவடிக்கு நீர், திருமுடிக்கு நீர், கொவ்வை செவ்வாய்க்கு நீர் என்று மூன்று முறை நீர் வழங்கி தூபம் தீபம் காட்டுதல். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டே.
தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானுக்கு சமய விசேடதிக்கு பெறுகிற அன்பர்கள் சார்பில் பால், தயிர், தேன் ஆகிய மூன்று பொருள்களை மஞ்சனம் செய்தல். முதலில் பாலினாலே திருமஞ்சனம் செய்தல். பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்று காட்டினால் மணமாலை கொணர்ந்தடியார் புரிந்து எத்தும் சேலினார் வயல் புடைசூழ் செங்காட்டம் குடியதனுள் காலினால் கூத்து உரைத்தான் கணபதி சரத்தானே. தயிரினாலே திருமஞ்சனம் செய்தல். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காண இல்லை கடலடி தொழுது உய்ய நல்லார். ஐவர் கொண்டு இங்கு ஆட்டகாணி ஆழ்விழிப்பட்டு அழுந்து வேலுக்கு உய்யுமாறு ஒன்று அருளி செய்யீர் ஓணகாந்தன் தளியுளீரே. தேனினாலே திருமஞ்சனம் செய்தல். வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலாமணியே மறைப்பொருளே ஏனமாய இரு ஆமையும் என்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே தேன்னை பால் தயிராட்டு உகந்தானே தேவனே திருவாவடுதுறையுள் ஆனையே என்னை அஞ்சேலென்று அருளாய் ஆரனக்கு உறவு அமரர்கள் ஏரே. வழித்துணை மருந்தே வாழ்வே போற்றி போற்றி போற்றி. தீமுகத்திலே தோன்றியிருக்கிற பெருமானை இப்பொழுது விநாயகப் பெருமானாக எண்ணி நம்முடைய தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை சொல்லி அவல், கல்கண்டு, நெல் பொறி ஆகியவற்றினாலே ஆகுதி செய்து வணங்குதல். சீத களப செந்தாமரை பூம் சிலம்பு பல இசை பாட
பொன்னரை ஞானும் பூந்துகிலாடை வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப
பேடை வயிறும் பெரும் கோடும் வேழ முகமும் விளங்கு சிந்தூரமும்
அஞ்சு கரமும் அங்குச பாசம் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும்
நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழ் ஒளி மார்பும்
சொற்பதம் கடந்த துரிய ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே
முப்பழம் நுகரும் மூசிக வாகன் இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி
தாயாயனக்கே தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே
திருந்திய முதலை நிறுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்து உளந்தனில் புகுந்து
குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென
ஆடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை கலைந்தே.
புகட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி.
ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன கருளி.
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து.
பலமொரு நான்கும் தந்தன கருளி பலமொரு மூன்றின் மயக்க மறுத்தே.
ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி.
ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே.
இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி.
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நான்கு
நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்தி.
குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து.
மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே.
அமுத நிலையும் ஆதித்த இயக்கம் குமுத சகாயன் துணத்தையும் கூறி.
இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி.
சண்முக தூலமும் சதுர்முக சூக்கம் என்முகமாக இனிதன கருளே.
முகமாக இனிதன கருளி முகிய சகாயம் புறப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி.
கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி. என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை கலைந்து வாக்கும் மனமும் இல்லாமனோலை தேக்கிய என்று சிந்தை தெளிவித்த உள்வெளி
அறிவித்து முன்னை வினையின் முதலையும் களைந்து. இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த கழுத்தியன் செவியில்.
எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்து அருள் வழி காட்டி.
சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி.
அணுவினு கணுவாய் அப்பாலு கப்பால கணுமுட்டி நின்ற கரும்புள்ளி காட்டி.
வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழத்துடன் கூட்டி.
அஞ்ச கரத்தின் அரும்பொரு தன்னை நெஞ்ச கரத்தின் நிலையறிவித்து.
தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. வித்தக விநாயகா விரைகழல் சரணே. நரை கொண்ட மலர் தூவி விரையளிப்ப நாடோறும் முறை கொண்டு நடியார் மூட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டம் குடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே. விநாயக பெருமான் விரைகடல்கள்
போற்றி போற்றி.
கற்பக விநாயகர் கடலடிகள் வண்டு வர விநாயகர் வார்கடல்கள் பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இப்பொழுது தீக்கை நிகழ்ச்சிக்காக முதல்ல விநாயகரை வணங்கிய நிலையிலே இப்பொழுது எல்லாம் வல்ல செம்பொருட் சிவத்தை வணங்குகின்ற வகையில் நம்முடைய இந்த தீக்கை நிகழ்ச்சிக்காக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அவருடைய திருமணத்திற்கு வந்த அன்பர்கள் அத்துணை பேரும் முத்தி பெற வேண்டும் என்று கருதினார்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
முத்தி பெற வேண்டுமானால் பஞ்சாட்சர மந்திர உபதேசம் பெற வேண்டும். ஆகையினாலே அவர்கள் அனைவருக்கும் கேட்கிற மாதிரி அந்த காலத்தில் வானமும் நிலமும் கேட்க ஒரு பதிகத்தை அருளினார். அந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் நமசிவாயவே என்கிற மந்திரத்தை ஈற்று சொல்லாக வைத்து பாடினார். அதை கேட்ட அன்பர்கள் பக்குவம் பெற்றார்கள். அப்பொழுதுதான் முத்தி பெற்றார்கள் என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். அந்த முத்திக்கு ஏதுவாக இருந்த அந்த பதிகம் இப்பொழுது நமக்கும் அவ்வாறே அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிற வகையில் அந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம் காதலாகி கசிந்து என்று தொடங்குகிற பதிகம். திருச்சிற்றம்பலம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறி உய்ப்பது.
வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே.
நம்புவாரவர் நாவில் நவீற்றினால் வம்பு நான் மலர் வார்மது ஒப்பது.
செம்போனாதிலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நம சிவாயவே.
நெக்குள்ளார்வம் மிக பெருகி நினைந்து அக்கு மாலை கொடு அங்கையில் எண்ணுவார்.
தக்கவானவர் ஆக தகுவிப்பது நக்கன் நாமம் நம சிவாயவே.
இயமந்தூதரும் அஞ்சுவரின் சொலால் நயம் வந்து ஓதவல்லார் தமை நன்னினால்.
நியமம் தானினை வாக்கினியான் நெற்றி நயனன் நாமம் நம சிவாயவே.
செய்வாரேனும் குணம்பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடில்
எல்லா தீங்கையும் நீங்குவர் என்பதால் நல்ல நாமம் நம சிவாயவே.
மந்தரம் மன பாவங்கள் மேவிய பந்தனை அவர் தாமும் பகர்வரே.
சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நம சிவாயவே.
நரகம் ஏழ் புக நாடினராயினும் உரை செய்வாயினும் பொறுத்திர
பிறவியே புகுவித்திடும் என்பதால் பரதன் நாமம் நம சிவாயவே.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் வீரல் சங்கரன் கூந்தலும்
கலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வதை நலங்கொள் நாமம் நம சிவாயவே.
போதன் போதன கண்ணனும் மன்னல்தான் பாதம்தான் மூடி நெடிய பண்பராய்.
ஆதும் காண்பரிது ஆகியலர்ந்தவர் ஓதும் நாமம் நம சிவாயவே.
கஞ்சி மண்டையர் கையிலுன் கையர்கள் வெஞ்சொல் மின்னர் விரவிலர் என்பரால்.
இஞ்சை அன்பர்கள் வேண்ட அமுதுசை நெஞ்சுள் கண்டன் நம சிவாயவே.
நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல்.
சிந்தையால் மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம் பஞ்ச பாசம் அறுக்கவல்லார்களே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
அடுத்ததாக நம்முடைய நாவுக்கரசர் பெருமான் அருளி நமச்சிவாய பதிகம். அவர் சைவ சமயத்திலே இருந்தார். தமக்கையாருடைய வாழ்க்கை நிலைக்கு பின்னாலே ஏதோ ஒரு மனத்தாக்கத்தினாலே சமணம் சார்ந்தார். அங்கு தர்மசேனர் என்ற அளவில் உயர்ந்த நிலையில வாழ்ந்தார். அவர் என்றைக்கு சமணம் சார்ந்தாரோ அன்று முதல் அவருடைய தமக்கையார் திலகவதியார் தம்பி உளராக வேண்டும் என்று வாழ்ந்த அந்த பெருமாட்டி மீண்டும் சைவ சமயம் சார வேண்டும் என்று நம்முடைய அதிகை பெருமானுக்கு அவர் விண்ணப்பம் வைத்து வந்தார். அந்த நிலையிலே இறைவன் ஒரு நாள் திலகவதியாருக்கு தோன்றி அவரை சூளை கொடுத்து நாம் ஆட்கொள்வோம் என்று சொன்னார். அதே போல ஒரு நாள் சூளை என்கிற வயிற்று நோய் வந்தது. வயிற்றோடு குடட்டோடு துடக்கி முடக்கிட ஆற்றேன் என்று அவதிப்பட்ட அந்த நோய் வந்தபோது பலவாறு சமண மருத்துவர்கள் மருத்துவம் செய்தார்கள். எந்த நிலையிலும் அந்த மருத்துவத்தினாலே குணம் ஏற்படவில்லை. அப்பொழுது திருவருளாலே தமக்கையாருடைய நினைவு வந்தது. நேராக இந்த சமண் பாழிடத்திலே இருந்து திருவதிகை திலகவதியார் இல்லத்துக்கு வந்தார். திலகவதியார் அவருக்கு திருநீர் கொடுத்தார். திருவாளன் திருநீர் திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததென பூசிக்கொண்டார். அதிகை பெருமானுடைய கோவிலுக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே இறைவனை நினைந்து பாடினார். அப்படி பாடிய போது அவருக்கு வயிற்று வலி தீர்ந்தது என்பார்கள். அப்படி வயிற்று வலி தீர்ந்த பின்னால் அவர் சமண சமயத்திலிருந்து சைவ சமயம் சார்ந்தார் என்ற செய்தி கேட்ட சமணர்கள் அரசனிடத்தில் சென்று இந்த மாதிரி அவர் நம் சமயம் சார்ந்து சைவத்துக்கு சென்று விட்டார் என்று சொன்னார்கள். அவரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று அரசன் ஆணையிட்டான். அதனால முதல்ல நீற்றறையில போட்டார்கள். ரொம்ப எளிமையாக மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் போல அந்த இடம் அவருக்கு திருவருளாலே அமைந்தது. அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்தார். நஞ்சு கலந்த பாலை கொடுத்தார்கள். நஞ்சே அமுதமாக மாறி நலம் பெற்றார். யானையை விட்டிடல் சொன்னார்கள். யானை அவரை வலம் வந்து வணங்கி சென்றது. இப்படி பல நிலைகளிலே அவருடைய உயிரை போக்க முயன்ற தோற்று போன நிலையிலே கல்லிலே கட்டி கடலில் போட்டால் அப்படியே அமிழ்ந்து இறந்து போவார் என்று கருதி கல்லிலே கட்டி கடலிலே பாய்ச்சினார்கள். பெருமானுடைய திருவருளை நினைந்து கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவை என்று பதிகம் பாடினார். கல்லிலே கட்டி கடலிலே போட்டாலும் நல்ல துணையாக நமச்சிவாயம் வந்து என்னை பாதுகாக்கும், என்னை மீட்டெடுக்கும் என்று அவர் நம்பிக்கையோடு பாடினார். அந்த நம்பிக்கை நமக்கும் வர வேண்டும் என்கிற வகையிலே அந்த பதிகம் இப்பொழுது விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை பெருந்தடி பொருந்த கைதொழ
கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணெஞ்சாடுதல்.
கோவின கருங்கலம் கோட்டம் இல்லது நாயினை கருங்கலம் நம சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையா.
பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே.
இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுத்தீர் பிரான் என்று வினவுவோமல்லோ.
அடுக்கையில் கிடக்கினும் அருளின் நாமுட்ட நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே.
வெந்த நீர் அருங்கலம் பிரதிகட்கெல்லாம் அந்தணர்கருங்கலம் அருமறை ஆரங்கம்.
திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீர்முடி நந்தது கருங்கலம் நம சிவாய.